கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த பதினைந்து நாட்களில் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல குரு இருக்கிறார். வேலை பார்க்குற இடங்களில் ரொம்ப கவனமாக வேலை பாருங்கள். எக்கு தப்பாக ஏதாவது வார்த்தையை விட்டு பேசி செய்யக்கூடாத காரியங்களை பண்ணி ஏதாவது வேலையை விட்டுட்டு போகிற மாதிரி எமோஷனல் டென்ஷன் கிரியேட் பண்ணாமல் பார்த்துக்கணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது அமர்ந்ததுனால கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் ஏதாவது கொஞ்சம் மனக்கிலேசங்கள் வருவதற்கும், ஒருத்தர் ஒருத்தர் நம்பிக்கை இல்லாமல் பேசி முடிவுகள் எடுக்க முடியாமல் திணறுவதற்கும் உண்டாகக்கூடிய குடும்ப உட்குடும்ப வாழ்க்கை இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இதில் கொஞ்சம் கவனம் கொள்ளணும். இருந்தாலும் இவைகளையெல்லாம் மேனேஜ் பண்ணிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு சூரியனும் புதனும் இணைந்து பதினோராம் இடத்தில் இருக்கிறதுனால சூரியனை பொறுத்தளவு மூன்று ஆறு பத்து பதினொன்றில் இருந்துட்டால் சிவகடாட்சமே உண்டு என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் நிச்சயமாக என்ன நடந்தாலும் இறைவன் உங்கள் பக்கத்திலிருந்து உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அருமை பெருமை உங்களுக்கு உண்டு. கேது பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது என்பது நிச்சயம் போட்ட திட்டங்கள் வெற்றி பெறும், எதிரிகளற்ற வாழ்க்கை உருவாகும், கடன்கள் கட்டப்படும், பொருளாதார அபிவிருத்திகள் ஏற்படும், உடல் நலத்தில் இதுவரைக்கும் இருந்திருக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் இதெல்லாம் குறையும். வீட்டில் வயசானவங்க இருந்து அவங்களுக்கு மருத்துவ செலவு அப்படி இப்படின்னு பண்ணியிருந்தால் அதுலேயும் இப்போ ஒரு நிலைத்த ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தன்மைகள் உண்டு. இப்படி எதை தொட்டாலும் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது.